அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி தமிழக அரசின் கவனத்திற்கானது. வள்ளல் பெருமானார் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும், அன்பும் இரக்கமும் கடவுளை எளிதில் அடைவதற்கான வழி என்ற உயரிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நமக்கெல்லாம் கற்பித்தவர். ஒளி வடிவில், அதாவது இறைவனை அருட்பெரும் ஜோதி என்ற ஒளி வடிவில் வழிபடலாம், அதுவே இறைவனுடைய அருளை பெறுவதற்கான எளிய வழி என்று எடுத்துரைத்தவர் வடலூர் வள்ளல் பெருமானார் என்று போற்றப்படும் ராமலிங்க சுவாமிகள். அவருடைய 200வது வருவிக்க உற்ற நாள், அதாவது பிறந்த நாள் 2023ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு அரசு வள்ளலாருடைய பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடியது. இது வரவேற்கத்தக்கது. அதே வேளையில் அப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்கள் வள்ளல் பெருமானார் பெயரில் வள்ளலார் பன்னாட்டு மையம் ஒன்று அமைக்கப்படும், அதாவது வடலூரில் 100 கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இதுவும் வரவேற்கக்கூடிய விடயம்தான். ஆனால் அது எங்கு அமைக்கப்படுகின்றது, அது எப்படி அமையப் போகிறது என்பதில்தான் முரண்படுகிறது. தற்போது சன்மார்க்க அன்பர்களும் பக்தர்களும் தமிழ்நாடு அரசின் இந்த முடிவுக்கு, இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அதாவது திட்டத்திற்கு என்று சொல்வதை விட வடலூரில் சத்தியஞான சபை அருகே இந்த பன்னாட்டு மையம் அமைப்பதை தடுக்க வேண்டும், அங்கே அதை செயல்படுத்தக்கூடாது என்று சன்மார்க்க அன்பர்களும் வள்ளலாருடைய வழியை பின்பற்றக்கூடியவர்களும் பக்தர்களும் ஆன்மீக தொண்டர்களும் விரும்புகின்றனர். பல்வேறு தரப்பினருடைய எதிர்ப்பையும் மீறி தமிழ்நாடு அரசு இதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தியது. தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக இந்த தொடக்க விழாவை நடத்தியுள்ளார்.
ஒரு புகழ்பெற்ற மனிதருக்கு அல்லது தலைவருக்கு யாருக்கேனும் ஒரு நினைவு சின்னமோ மணிமண்டபமோ அல்லது ஏதோ ஒரு அவர்களுடைய புகழை எடுத்து உரைக்கின்ற வகையில் ஒரு பணியை மேற்கொள்ளும் போது, திட்டமிடும் போது அவருடைய கொள்கைக்கு மாறாக அது அமையக்கூடாது. ஆனால் வள்ளலாருடைய கொள்கைக்கு மாறாக வடலூர் சத்தியஞான சபை அருகே தமிழ்நாடு அரசு இந்த பன்னாட்டு மையத்தை அமைப்பது சரியான செயல் அல்ல என்று பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வள்ளலாருடைய பன்னாட்டு மையத்தை சத்தியஞான சபை பெருவெளியில் அமைக்கக்கூடாது என்று கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி இதனை எதிர்த்து போராடும் என்றும் அறிவித்தார். அதன்படியே அடிக்கல் நாட்டு விழா அன்று பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் திரளாக திரண்டு வடலூரில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினார்கள். இதுபோன்று பாரதிய ஜனதா கட்சியும் தங்களுடைய எதிர்ப்பை காட்டியது. மேலும் அஇஅதிமுக சார்பிலும் இதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களும் அரசின் இந்த செயலை கண்டித்துள்ளார். இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி தமிழ்நாடு அரசு அங்கே அந்த பெருவெளியில் இந்த திட்டத்தை நிறைவேற்ற துடிப்பது ஏன் என்று உற்று நோக்கும்போது இதில் ஏதேனும் சதி திட்டம் இருக்கின்றதோ என எண்ண தோன்றுகிறது. 1865ஆம் ஆண்டு வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். அதனைத் தொடர்ந்து 1867இல் தருமசாலையை, அதாவது மக்களுடைய பசிப்பினியை போக்கக்கூடிய தருமசாலையை அமைத்தார். 1867இல் தொடங்கி இன்று வரை வள்ளலாருடைய திருக்கரங்களால் ஏற்றி வைக்கப்பட்ட அந்த அடுப்பு 157 ஆண்டுகளை கடந்தும் இன்றளவும் அணையாமல் மக்களுடைய பசிப்பினியை ஆற்றுவித்து வருகிறது. மூன்று வேளையும் அங்கே உணவு சமைக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கும் அன்பர்களுக்கும் வழங்கப்படுகின்றது.
இதனைத் தொடர்ந்து 1872ஆம் ஆண்டு வள்ளல் பெருமானார் சத்திய ஞான சபையை அங்கே நிறுவினார். இதற்காக அப்பகுதி மக்கள் கிட்டத்தட்ட 106 ஏக்கர் நிலங்களை வள்ளலாருக்கு கொடையாக கொடுத்தனர். அந்த பெருவெளியில் தென்கோடியில் தான் சத்திய ஞான சபை அமைக்கப்பட்டுள்ளது. சத்திய ஞான சபைக்கு வடபுறத்தில் கிட்டத்தட்ட 72 ஏக்கர் நிலம் தற்போது உள்ளது. இந்த இடத்தில் எக்காலத்தும் கட்டிடங்களோ விவசாய பணியோ மேற்கொள்ளக்கூடாது என்று வள்ளலார் அன்றே திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். ஏனென்றால் வரும் காலங்களில் இங்கே ஒளி வடிவில் இறைவனை காண்பதற்காக, ஜோதி வழிபாட்டை தரிசனம் செய்வதற்காக லட்சக்கணக்கில் பெரும் திரளான மக்கள் கூடுவார்கள் என்பதை உணர்ந்து அன்றே வள்ளலார் அவர்கள் இந்த பெருவெளியில் எந்த ஒரு பணியையும் மேற்கொள்ளக்கூடாது, இது இறைவன் உலாவுகின்ற இடம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்னும் சொல்லப்போனால், சிந்தை கலிக்க கண்டு சிவானந்த மது உண்டு தெளிந்தோர் எல்லாரும் தொண்டு செய்ய பௌரி கொண்டு இந்த வெளியில் நடமிட துணிந்தீரே, அங்கே இதைவிட பெருவெளி இருக்குது என்றால் இங்கே வருவார் வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே என்று வள்ளல் பெருமானாரே பாடியுள்ளார். இறைவன் நடமிடுவதற்கு சிதம்பரத்தை விட ஒரு பெரிய வெளி இருக்கின்றது என்று வள்ளலார் குறிப்பிட்டுள்ளார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு புனிதமான இடத்தில் தமிழ்நாடு அரசு பன்னாட்டு மையம் அமைக்கும் முயற்சியை, அந்த முடிவை மாற்றிக்கொண்டு வேறு இடத்தில் வள்ளலார் பெயரில் பன்னாட்டு மையம் அமைப்பதே சாலச் சிறந்ததாக இருக்கும். வள்ளலார் சாதி மத பேதமற்ற சன்மார்க்க வழியை கண்டவர். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அன்பர்கள் உலகம் முழுவதும் சன்மார்க்கத்தை பின்பற்றி வருகின்றனர். அவர்களுடைய எதிர்ப்பையெல்லாம் மீறி இந்த திட்டத்தை பெருவெளியில், அதாவது வடலூர் பெருவெளியில், சத்தியஞான சபை பெருவெளியில் நிறைவேற்ற வேண்டாம். மாற்று இடத்தை தேர்வு செய்து, அதாவது வள்ளலார் பிறந்த மருதூர் அல்லது தண்ணீரில் விளக்கேற்றிய கருங்குழி, அவர் மரணமில்லா பெருவாழ்வு என்னும் பெரும் பேற்றை பெற்ற சித்தி வளாகத்தில், மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம் பகுதி, இங்கு ஏதேனும் ஒரு இடத்தில் அல்லது வடலூர் சேத்தியத்தோப்புக்கு இடையே ஏதாவது ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கே வள்ளலார் பெயரில் பன்னாட்டு மையம் அமைப்பதே சாலச் சிறந்ததாக இருக்கும். மேலும் அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் அங்கே அடிக்கல் நாட்டு விழாவில் பேசும்போது, பெருவெளியில் எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது, 72 ஏக்கர் பெருவெளி நிலத்தில் 3.43 ஏக்கர் பரப்பளவில் தான் இந்த வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்கப்பட உள்ளது. எனவே இதில் எந்த இடையூறும் ஏற்படாது என்று கூறியிருக்கின்றார். கடுகு அளவு கூட, எல் முனை அளவு கூட சத்தியஞான சபை அமைந்திருக்கக்கூடிய பார்வதிபுரம் வடலூர் பெருவெளியில் அமைக்கக்கூடாது என்பதுதான் வள்ளலாருடைய அறிவுறுத்தல் கொள்கை. கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக என்று பெருமானார் கூறியிருப்பார். அந்த நிலையை உணர்ந்து ஆட்சியாளர்கள் வள்ளல் பெருமானாருடைய கொள்கைக்கு எதிராக செயல்படக்கூடாது என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.